அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை கம்பனின் கவிச்சுவைக்காக, கதாபாத்திர படைப்புகளுக்காக, அந்த பாத்திரங்கள் வழியாக அவன் வெளிப்படுத்தும் கவிதைகளை, ஓமை ஓமானங்களை, வாழ்வியல் நெறிகளை நாம் படித்து சுவைத்து வருகிறோம். அந்த வகையிலே நாம் இப்பொழுது ஆரண்ய காண்டத்தில் இராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்பனகை தன் உருவை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்து ராமன் மீதான தன் ஆசையை வெளிப்படுத்தும் போது ராமன் சூர்பனகையிடம் உரையாடி தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்று அவள் பேதமையை கேலி செய்து பேசிக்கொண்டிருந்த போது சீதை குடிலை விட்டு வெளியே வருகிறாள். சீதையை பார்த்ததும் அவள் அழகால் பிரமித்து போன சூர்பனகை, அவள் அங்கு இருந்தால் நம்மை ராமன் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று கருதியவளாய் சீதையை கவர்ந்து செல்ல முயற்சிக்கும் போது இலக்குவன் வெளிவருகிறான். சூர்பனகையை அங்கபங்கம் செய்கிறான். தன்னை அங்கபங்கம் செய்தமைக்கும் தன் உயிர் காக்கவும் பழி தீர்க்கவும் தன் அண்ணன் கரன் போன்ற அரக்கர்களை கொண்டு வந்து ராம லக்குவரிடம் போரிடச் செய்கிறாள் சூர்பனகை. இவ்வாறு தன்னுடைய குலத்தை அறுக்கும் முதல் காரியத்தை சூர்பனகை செய்கிறார். போரில் அரக்கர்கள் இறக்கிறார்கள். அதன் பிறகு தன்னுடைய ஆசையை எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும் என்று கதறிக்கொண்டே அவள் ராவணன் அரசவைக்கு செல்கிறாள். ராவணன் தன்னுடைய தங்கையின் அலங்கோலத்தைக் கண்டு காரணம் கேட்கும்போது, இதற்கெல்லாம் காரணம் இரு மானிடர்களும் அவளுடன் வந்த அழகிய பெண்ணும் தான் என்று சூர்பனகை சொல்லிவிட்டு சீதையின் அழகை வர்ணிக்க ஆரம்பிக்கிறாள். அதாவது, நீ சீதையை எடுத்துக்கொள், எனக்கு ராமனை கொடுத்துவிடு என்று பேரம் பேசுகிறாள். ஆனால் எல்லாவற்றையும் மறந்த ராவணனோ சீதை மீது அடங்கா வெறி கொள்கிறான். அவனது காம வெறியால் ஏற்பட்ட மனத்தடுமாற்றம் மிகவும் மோசமாகி சீதையை கவர வழி என்ன என்று மாரீசனிடம் ஆலோசனை கேட்க, மாரீசன் பல அறிவுரைகள் கூறியும் ராவணன் ஏற்க மறுக்கிறான். இறுதியில் தான் என்ன செய்ய வேண்டும் என கேட்ட மாரீசனை பொன்மானாகி சீதை முன் மாயம் செய்ய வேண்டும் என்று ராவணன் கூறுகிறான். அவ்வாறே மாரீசன் பொன்மானாகப் போய் சீதை முன் நடமாடுகின்றான். அந்த பொய்மான் கண்டு மயங்கி வியந்து சீதை அதை வர்ணித்து தனக்கு அதன் மேல் ஏற்பட்ட ஆர்வத்தை ராமனிடம் கூறும் பாடல் இதோ. ஆணி பொனினாகியது ஆய்கதிரால் சேனில் சுடர்கின்றது தின்செவி கால் மாணிக்க மயத்து ஓர் மான் உளதால் காணத் தகும் என்றனல் கைதொழுவாள்.
ராமனிடம் சென்று சீதை சொல்கிறாள், ஆணி பொன்னின் ஆகியது, மாற்றுயர்ந்த பொன்னால் ஆனது, ஆய் கதிரால் சேனில் சுடர்கின்றது, சிறந்த ஒளியினால் தொலைவிலும் பளபளக்கின்றது, தின் செவிகால் வலிய காதுகளும் கால்களும் மாணிக்க மயத்து, அதாவது சிவந்த மாணிக்கங்களால் செய்யப்பட்டதாகி இருக்கிறது. ஒரு மான் உள்ளது, ஒரு மான் இப்பொழுது காட்சி தருகின்றது, காணத்தகும் அழகால் காண்பதற்கு இனிதானது என்றனர் என்று கூறியவளாய் கை தொழுகிறாள். அதனை பற்றி அளிக்க வேண்டும் என்று மனதில் தான் நினைக்கிறாள், சொல்லக்கூடவில்லை, கையால் வணங்கி நிற்கிறாள். இது பெண்ணின் சாதுரியம். வேண்டும் என்று சொல்லவில்லை. சீதை எனக்கு மானை பிடித்து கொண்டு வா என்று சொல்லவே இல்லை. பார்க்கவே அவ்வளவு நன்றாக இருக்கிறது என்று கூறிவிட்டு கைது கூப்பி நின்றாள். அது போதாதா? கண்ணியர் கடைக்கண் காட்டிவிட்டால் மண்ணில் குமரர்க்கும் மாமலையும் ஓர் சீர் கடுகாம் சொன்னாரே, அதை போல அதை எனக்கு பிடித்துத்தாய் என்பது சொல்லவில்லை. ஆனால் அதுதானே பொருள். ராமனாக தான் பிடிக்கப் போனான் என்று கூட நாம் நினைக்கலாம். இங்கே கம்பன் சொல்ல வருவதை குறிப்பால் உணரலாம். நாம் கூட எப்போதும் மாய மான்களை விரட்டி கொண்டுதானே இருக்கிறோம். கையில் ஒரு வலையோடு அலைந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மானை பிடித்தால் புதிதாக 4 மான்கள் வருகின்றன. தொடர்ந்து மான்பிடி ஓட்டம்தான் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் தான் அங்கே நடந்தது. காவிய நோக்கை புலப்படுத்த நடத்தி செல்ல சீதை பொன் மானை கண்டதும் அதை பிடித்து தருமாறு ராமனை தூண்டியதும் அந்த மானை தேடி ராமன் போனதெல்லாம் அந்த கதை. அது எல்லாம் நமக்கு தெரியும். உலகம் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன் என்ற அளவுக்கு ஆற்றல் கொண்ட அந்த சீதை அந்த பொன்மான் உண்மையானது அல்ல என்று அறிய மாட்டாளா? சரி, அவள்தான் பெண், ஏதோ ஆசைப்பட்டு விட்டால் ராமனுக்கு தெரியாதா? பொன்மான் என்று ஒன்றும் கிடையாது அது என்பது அவனுக்கு தெரியாதா? வசிஷ்டரிடமும் விஸ்வாமித்திரரிடம் படித்த கல்வி அதை சொல்லவில்லையா? லக்குவனுக்கு தெரிந்தது ராமனுக்கு தெரியாமல் போய்விடுமா? பின் ஏன் அது நிகழ்ந்தது? பொன்மான் என்றுதான் சீதை நினைத்தாள். அப்படித்தான் ராமன் நினைத்தான். அதன் பின் போனான். பட்ட துயரம் வரலாறு. இவையெல்லாம் உண்மையான மான்கள் என்று நினைப்பது அவரவர் உரிமை. அதுதான் வாழ்க்கை எனும் பயணத்தில் துரத்துகிறது மனிதனை. வீடு, சொத்து, கார் என்று பொருள்களை வாங்கினால் நிம்மதியாக இருக்கலாம் என்று கணவனை அந்த பொன்மானை பிடித்துத் தரச் சொல்லிய சீதை போல் விரட்டும் மிரட்டும் சீதைகள் இங்கு எத்தனையோ பேர். ஒவ்வொருவரும் சில பொன்மான்களை விரட்டிக்கொண்டே இருக்கிறோம். இந்த பொன்மான்களின் பட்டியல் மிக நீண்டது. நமக்கு தெரிவதில்லை. நம் பெற்றோர், அவர்களின் பெற்றோர் என்று வழி வழியாக துரைத்து கொண்டுதான் இருக்கிறோம் அவர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு. இந்த பொன்மானை துரத்துவதுதான் வாழ்க்கை என்று ஆகி போய்விட்டது. அது பொய்மான் என்ற ஞானம் வரும்போது காலம் கடந்து விடுகிறது.
சேற்றில் சிக்கி விடுவதாகிறது. இந்த அலைச்சல் நின்றால்தான் நிம்மதி அமைதி பிறக்கும். இதில் சிக்கல் என்னவென்றால் எல்லா பொன்மானுமே நிஜமான் போலவே எல்லாருக்கும் தெரிவதுதான். இதைத்தான் இங்கே சீதைக்கும் ராமனுக்கும் நடந்தது என்று கம்பன் சொல்கிறார். ஆனால் இம்மாதிரியான தருணங்களில் லக்குவன் போன்று மெய்யை உரைப்பவர்களும் உண்டு. அதோ அவன் கூறும் வரிகளை பாருங்களேன். காயம் கனகம் மணி கால் செவி வால் பாயும் உருவோடு இது பண்பு அளவால் மாயம் எனல் அன்றி மனக்கொளவே ஏயும் இறைமை அல என்று அளவே, ஏயும் இறைமை அல என்று அளவே என்று வற்புறுத்தி சொல்கிறான். காயம் கனகம், அந்த மானின் உடல் பொன்னிறமாய் உள்ளது. கால் செவி வால் மணி காலும் காதும் வாலும் மாணிக்கமயமாய் உள்ளன. பாயும் உருவோடு இது, அதாவது வேகமாக பாய்ந்தோடும் வடிவோடு கூடிய இம்மான் பண்பு அல, இயற்கை பண்போடு கூடியதல்லவே. மாயம் எனல் அன்றி இது ஒரு வகை மாயை என்று கருதலே அல்லாமல் மனக்கொலவே ஏயும், வேறு விதமாக கருதல் பொருந்துமோ? இறை என் தலைவனே ராமனே, மெய்யல எவ்வகையிலும் இது உண்மையானது அன்று என்ற அளவே என இலக்குவன் கூறும் அளவில் அது ஏற்கப்பட்டதா? அவன் கூற்று ஏற்கப்பட்டதா? ஆனால் சீதையின் முக வாட்டத்தை பார்க்கிறான் ராமன். அவன் சொல்ல வருவது அதுதான் காப்பியத்தின் நோக்கம். எப்படி சமாளிக்கிறான் பாருங்கள் லக்குவனை. நில்லா உலகின் நிலை நேர்மையினால் வல்லாரும் உணர்ந்திலர் மண்ணுயிர்தாம் பல் ஆயிரம் கோடி பரந்துளதால் இல்லாதன இல்லை இளங்குமரா. இளங்குமரா, இளமையுடைய தம்பியே, நேர்மையினால் வல்லாரும் முறையான அறிவிலே திறமை சான்றவரும் நில்லா உலகின் நிலை உணர்ந்திலர். நிலையில்லாத உலகின் தன்மை முற்றும் அறிந்ததில்லை. மண் உயிர்தாம் வாழும் நிலைபெற்ற உயிரினங்களோ எனில் பல் ஆயிரம் கோடி பறந்துள்ளது. எண்ணிலா கோடிகளாய் விரிந்து பறந்து உள்ளன படைப்பின் ஆற்றலால். அதனால் இல்லாதன இல்லை. இவ்வுலகில் இல்லாதவை என்று நாம் அறிவை மட்டும் வைத்துக்கொண்டு இவற்றையும் விளக்கி கூற முடியாது என்று சொல்லுவது ராமன். இறைவன் சொல்லுகிறான், உலகின் இயற்கை முழுவதையும் யாரும் கணித்தறிந்ததில்லை, அதிலும் நீயோ இளங்குமரன் ஆனபடியால் புதிய ஒன்றை இல்லை என மறுத்தல் பொருந்தாது என்று கூறுகிறான் ராமன். இப்படி லக்குவனும் ராமனும் பேசிக்கொண்டிருந்தால் ஒரு ஆசையுள்ள பெண் சீதை மனம் என்னவாகும்? இந்த விவாதம் நீண்டால் தான் விரும்பும் பொன்மான் போய்விடுமே என்று பரிதவிக்கிறாள் சீதை. சொல்லுகிறாள் பாருங்கள், முறையும் முடிவுமில்லை மொய் உயிர் என்று இறைவன் இளையானோடு இயம்பினானால் பறையும் துணை அன்னது பல்நெறி போய் மறையும் என ஏழை வருந்தினாள்.
வருந்தினளாள். முறையும் முடிவும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முறையும் முடிவும். மொய் உயிர் உலகத்தில் தோன்றிய உயிர்களுக்கு இலை கட்டுத்திட்டம் ஒன்றும் கிடையாது என்று இறைவன் ராமனும் இளையானோடு தம்பியிடம் கூறும்போது ஏழை இதனிடையே சீதையோ பறையும் துணை இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிற நேரத்திற்குள்ளாக அன்னது அந்த பொன்மானது பல்நெறி போய் மறையும், காட்டு வழிகள் பலவற்றிலும் சென்று மறைந்து போய்விடுமே என்று வருந்தினாள் என பேதமையால் வருந்தலானாள். அறியாமை சீதைக்கு ஏற்பட்டிருப்பதால் இங்கே ஏழை என்று குறிப்பிடுகிறார் கம்பன். அவள் பேச்சை கேட்டதும் எங்கே அந்த மானை காட்டு என்று கேட்டு கிளம்புகிறான் ராமன். அந்த பாடல் அனைவள் கருத்தை உண்ணா அஞ்சன குன்றமன்னான் புனையிழை காட்டு அது என்று போயினான். பொறாத சிந்தை கனைகழல் தம்பி பின்பு சென்றனன் கடக்க ஒண்ணா வினை என வந்து நின்ற மானதிர் எதிர் விழித்தது அன்றே. அனைவள் கருத்தை உண்ணா சீதையின் இந்த வருத்த சிந்தனையை எண்ணி எண்ணி அஞ்சன குன்றமன்னான் நீல மலை போன்ற ராமன் புனையிழை நல்லணி புனைந்தவளே அது காட்டு என்று போயினான். அம்மானை எனக்கு காட்டுவாயாக என புறப்படலானான். பொறாத சிந்தை இதனை ஏற்றுக்கொள்ள மனமின்றி கனைகழல் தம்பி ஓசை செய்யும் வீர கழலணிந்த தம்பி லக்குவனும் பின் சென்றனன். கடக்க ஒண்ணா வினையென தாண்டிச் செல்ல முடியாத விதியினைப் போல வந்து நின்ற மாயமான் எதிரில் விழித்தது, எதிரில் வந்து காட்சி தந்தது. இங்கே அன்றே என்பது விசை. விதி தவறாமல் பயனளிப்பது போன்று மாயமான் தீமை விளைவிக்க தவறாது வந்து நின்றது. எனினும் கவனமுள்ள தம்பி பின்தொடர்ந்தான். மானை கண்ட ராமன் நன்றாய் இருக்கிறது என்று பல அர்த்தங்கள் உள்ளடக்கிய வகையில் கூறுகிறான் பாருங்கள். இதுதான் இறையினுடைய அந்த குறிப்பான வார்த்தைகள். நோக்கிய மானை நோக்கி நுதியுடை மதியின் ஒன்றும் தூக்கிலன் நன்று இது என்றான். அதன் பொருள் சொல்லலாகும். சேக்கையின் அரவு நீங்கி பிறந்தது தேவர் செய்த பாக்கியம் உடைமையன்றோ, அன்னது பழுது போமோ? இந்த பாடலில்தான் வைக்கிறான் கம்பன் தன்னுடைய காவியத்தின் முடிச்சை. நோக்கிய மானை நோக்கி எதிரில் விழித்து நின்ற மானை உற்று பார்த்து நுதியுடை மதியின் ஒன்றும் தூக்கிலன். ராமன் கூறிய அறிவின் துணை கொண்டு எதனையும் சீர்தூக்கி பார்க்கவில்லை. நன்று இது என்றான். இந்த மான் மிக அழகியது என்றுதான் கூறினான். அதன் பொருள் சொல்லலாகுமா? அந்த சொல்லின் பொருள் நுட்பத்தை யாராலும் ஆராய்ந்து கூற முடியுமா?
முடியாது. சேக்கையின் அரவு நீங்கி பிறந்தது. அனந்த சயனத்திலிருந்து மண்ணுலகில் வந்து அவதாரம் செய்தமை தேவர் செய்த பாக்கியம் உடைமையன்றோ? தேவர்களாற்றிய புண்ணியம் என்று கூறலாம் அல்லவா? அன்னது பழுது போமோ? அப்புண்ணியம் விலகிப் போகுமோ? வீணாகி போகுமோ? போகாதல்லவா? அதாவது தேவர் செய்த பாக்கியத்தால் ராமாவதாரம் நிகழ்ந்தமையின் மாய மானை ராமனும் உண்மை என்று கூறி அதனை தொடர ஆசைப்பட்டதன் கருத்தை மறைமுகமாக புலனாக்கி காட்டுகிறான் கம்பன் இந்த பாடலிலே என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். பொன்மானை பார்த்தார்களா, பிடித்தார்களா, அடுத்த கட்டம் என்ன என்பதை வரும் பகுதிகளில் விரிவாக காண்போம் நண்பர்களே என்று கூறி விடைபெறுகிறேன். அன்புடன் நாகராஜன். வணக்கம்.